இந்த நிகழ்ச்சியை ஒரு அழகான பாடலோட ஆரம்பிக்க போகிறோம். எப்பவுமே ஒரு கவிஞர், இசையமைப்பாளர், இயக்குனர் இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு பந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பந்தம் எல்லாம் இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அன்னைக்கு இருந்தது. ஃபர்ஸ்ட் சரணத்தில் வந்து பாவை உன்முகம் பார்த்து அப்படிதான் எழுதிப்பார். ரெண்டாவது அவ்வளோ ரசிக்கிறாரு, சொல்லாத சொல்லுக்கு அப்படி ரசிக்கணும்ல, அதுக்கு ஒரு மெல்லிசை மன்னர் வேண்டி இருக்குல்ல. அபூர்வ ராகங்கள் திரைப்படம் கம்போசிங், ஆழ்வார்பேட்டில் கமல் சாரோட வீட்டில் கம்போசிங் நடக்குது. கீழே கேபி சார் இருக்கார், எம்எஸ்வி சார் உட்காந்துருக்கார். கம்போசிங் போகுது. பாட்டு முக்கியமான கட்டத்துக்கு பாட்டு பாட்டு வரல. என்னையா ஆச்சு கவிஞர்? இல்லை சார் பாட்டுன்னு வரல. எவ்வளோ நேரம் வரலன்னு கேபி சாருக்கு கோவம் வந்தால் எப்படி கத்துவார்னு தெரியும்.
Blacksheep's Isaiyum Thamizhum presented by Dhanwanthralayaayurveda Speciality Hospital, Lalitha Jewellery, Bgauss.
இந்த நிகழ்ச்சியை ஒரு அழகான பாடலோட ஆரம்பிக்க போகிறோம். எப்பவுமே ஒரு கவிஞர், இசையமைப்பாளர், இயக்குனர் இவங்க மூணு பேருக்குள்ள ஒரு பந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பந்தம் எல்லாம் இப்போ இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அன்னைக்கு இருந்தது. ஒரு இசையமைப்பாளர்னா அவர் கதையை முழுசாக கேட்பார். ஒரு கவிஞர் ஒரு சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுத வராருன்னா அந்த சுச்சுவேஷன் மட்டும் இல்லை, முழு கதையுமே முழு கதையுமே அந்த கவிஞருக்கு சொல்லப்படும். அதனால தான் ஒரு கவிஞரால், முக்கியமாக கவியரசரால் ஒவ்வொரு பாட்டையும் எழுதும்போது அந்த கதையோடைய மொத்த மொத்த கருத்தையும் கிளைமேக்ஸ் வரைக்கும் கூட சில பாட்டில் முதல் பாட்டிலே எழுதுவார். அப்படி ஒரு கம்யூனிகேஷனும் அன்பும் நிறைந்த ஒரு மகா பந்தம் தான் மெல்லிசை மன்னர்களோடு கவியரசர் ஷேர் பண்ணிய அந்த பந்தம். ஒரு எமோஷ்னல் பாண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த எமோஷ்னல் பாண்டிங் எப்படி வேணால் காட்டலாம். நேரில் பார்க்கும்போது கட்டி தழுவிக்கலாம், ஃபோன் பண்ணி பேசிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் உட்கார்ந்து பேசும்போது உனக்கும் எனக்குமான பந்தம் எப்படி தெரியுமா, அது எப்படி என்னால் வார்த்தையால் விவரிக்க முடியலன்னு மெல்லிசை மன்னர் கண்ணீர் மல்க தழுதழுத்து சொல்றார். நீ சொல்ல வேணாம் விசு, நான் சொல்றேன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும் அப்படின்னு கவியரசர் சொன்னார். ரெண்டு வரியில உலகத்தை அடக்கிட்டார். ரெண்டு பேருக்கு ரொம்ப அன்பு இருக்கு, ரொம்ப காதல் இருக்குன்னா அதை பேசி பேசி கெடுத்துருவோம். ஏதாவது ஒரு கட்டத்தில் தப்பான வார்த்தைகள் வந்து விழுந்துரும், அந்த அன்பு முறிஞ்சு போயிடும், அந்த உறவு கெட்டு போயிடும். அதனால சொல்லென்றும் மொழி என்றும் பொருள் என்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை அப்படின்னு கவியரசர் எழுதுறார். அதைத்தான் மெல்லிசை மன்னர் அழகா உருகி ஃபர்ஸ்ட் சரணத்துல வந்து பாவை உன்முகம் பார்த்து அப்படிதான் எழுதிப்பார். ரெண்டாவது அவ்வளோ ரசிக்கிறாரு, சொல்லாத சொல்லுக்கு அப்படி ரசிக்கணும்ல, அதுக்கு ஒரு மெல்லிசை மன்னர் வேண்டி இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து விழுந்த பாட்டு, அந்த மாதிரி வந்து விழுந்தது. ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்னே உலகங்கள் நமையன்றி வேற ஏதும் இல்லை. ஆனா மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும்னு ஒரு வரி எழுதுறார். சேயாக வேண்டும் சேயாக வேண்டும்னு ரெண்டு வாட்டி பாடியிருக்கலாமே.
ஏதோ ஒரு சேய் இல்லை, நீ தான் எனக்கு சேயா வரணும், மடி மீது விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும் அப்படின்னு எம்எஸ்வி சாரை பார்த்து கவியரசர் சொன்னார். அப்படி ஒரு பந்தத்தோடு ஆசையோடு காதலோடு பழகிய அந்த இருவரின் நட்புக்கு இலக்கணமாய் உதித்த பாடல் தான் இந்த நான் பேச நினைப்பதெல்லாம். லெஜண்ட்ஸுக்கு மரியாதை. இந்த பாடல்ல வாயை அசைக்காம வெறும் ஊ ஊன்னு சொல்லி நம்ம மனசை கொள்ள கொண்டு போனாரே நடிகர் திலகம் ஐயா, அவருக்கு போடுங்கய்யா ஒரு. இங்கே நான் சொல்ல போகிற சில கதைகள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் ஒரு மேடைன்னு வரும்போது தெரிஞ்சது தெரியாது எல்லாத்தையும் சொல்லணும், அதான் மரியாதை. அபூர்வ ராகங்கள் திரைப்படம் கம்போசிங் ஆழ்வார்பேட்டில் கமல் சாரோட வீட்டில் கம்போசிங் நடக்குது. கீழே கேபி சார் இருக்கார், எம்எஸ்வி சார் உட்காந்துருக்கார். கம்போசிங் போகுது. பாட்டு முக்கியமான கட்டத்துக்கு பாட்டு பாட்டு வரல. என்னையா ஆச்சு கவிஞர்? இல்லை சார் பாட்டுன்னு வரல. எவ்வளோ நேரம் வரலன்னு கேபி சாருக்கு கோவம் வந்தால் எப்படி கத்துவார்னு தெரியும், வசந்த் சாருக்கு தெரியும், எனக்கு சொல்ல உங்களுக்கு தெரியும். கத்துறார், என்னையா இவ்வளோ நேரம்? சத்தமாக பேசாதீங்க சார், மேலே தான் படுத்து தூங்கிட்டு இருக்காரு, மாடியில் தான் இருக்கார். மாடியில் இருக்கார், ஆனால் பாட்டு தர மாட்டாரா? எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ண, பாட்டு ஷூட் பண்ண வேணாமான்னு. சார் சார் விட்டுருங்க சார் அப்படின்னு போயிட்டு கொஞ்ச நேரம் என்னவோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு கேபி சார் வெளியே போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வரார். பாட்டு வந்துச்சா இல்லையா அப்படின்னா கவியரசருடைய அசிஸ்டண்ட் இறங்கி வராரு. பாட்டு ரெடி சார் அப்படின்னு. எங்கே மேலே இருக்குது சார் பாட்டு, நீங்கள் போய் பார்க்கலாம். போனால் ஒரு பாட்டு தானே கேட்டார் கேபி சார். அறை முழுக்க சிதறி கிடந்தன காகிதங்கள், அத்தனையிலும் கவிதை கொட்டி கிடந்தது, அத்தனையிலும் பாட்டு. என்ன பண்ணார் எம்எஸ்வி சார்? ஒன்னொன்னுத்துலேருந்து ஒன்னொன்று எடுத்தார். எல்லாமே அந்த சந்தத்துக்கு உட்காருது, எல்லாமே அவர் சொன்ன சந்தத்துக்கு உட்காருது. ஒரு ஒரு பேப்பர்லேருந்து ஒன்னொன்று எடுத்தார். வாழ்க்கை தத்துவங்களை அடுக்கினார். இசையின் தத்துவத்தில் ஆரம்பித்த அந்த பாட்டு வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிச்சு. கடைசியில் அவர் சொல்லுவாரே, எதற்காக நீ அழுதால் இயற்கையில் நடக்கும், நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்கென்று பூமியிலே கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது நன்று. நம் கடமை என்ன? நம்மை வாழ வைத்த தமிழையும் இசையையும் நம் காலத்துக்கு பின்னும் கொண்டு சேர்க்கும் அந்த கடமை. அதைத்தான் இந்த மேடையில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Blacksheep Isaiyum Thamizhum மூன்று முக்கியமான ஸ்பான்சரால் இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குங்க. ஒன்று தன்வந்தராலயா ஆயுர்வேதா ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், இன்னொன்று Lalitha jewellery private limited, Bgauss electric vehicle. அடுத்து மிக முக்கியமான ஒரு ஸ்பான்சர் இருக்காங்க. ஆசை கோபம் களவு கொண்டவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு பாசம் கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் அப்படிம்பார் கண்ணதாசன். மனிதனுடைய முந்தைய நிலை மிருக நிலை, அப்புறம் தெய்வ நிலை, இது ரெண்டுக்கும் மனிதனால போக முடியும், அவன் குணம் மட்டும்தான் வித்தியாசப்படணும்னு சொல்லுவார். அப்படி பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மூலமாக மகாவிஷ்ணு என்பவர் அவருடைய வாழ்க்கை முறை மூலமாக உள் அமைதியை கொண்டு வந்து இன்னைக்கு நிகழ்ச்சியிலையும் மிகப்பெரிய ஒரு நூறு பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிறதுக்காக ஒரு சீனியர் சிட்டிசன்ஸுக்கான ஸ்பான்சர்ஷிப்பை பண்ண பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஜெயலட்சுமி அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு பிளாக் ஷீப் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்பு அது.
நீங்கள் அவங்க நீங்கள் உங்களுடைய செயல் மூலமாக எத்தனை பேருக்கு தினமும் உணவு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு தெரியும். இன்றைக்கி நூறு பேருக்கு கண்ணதாசனுடைய செவி உணவு கொடுத்ததுக்காக கண்டிப்பாக பிளாக் ஷிப்லேருந்து ஒரு ஆகப்பெரிய நன்றியை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப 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 நன்றி. அதே போல் இதை எங்களுக்காக ஒருங்கிணைத்து கொடுத்த ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ் இருந்து வந்திருக்கிற மணி அரவிந்த் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். நன்றிங்க, உங்களுடைய செய்கைகளுக்கும் நன்றி. Thank you.
நம்மளையெல்லாம் விட்டுட்டு ஒரு நாள் திடீர்னு யாராவது சொல்லாமல் நமக்கு ரொம்ப வேணுங்கிறவங்க திடீர்னு ஒரு நாள் பொட்டி படிக்கெல்லாம் கட்டிட்டு ஊரை விட்டு போயிட்டாங்கன்னா நமக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளை விட்டு திடீர்னு ஒரு நாள் போயிட்டாங்க வாணியம்மா. சொல்லவே இல்லை யாருக்கிட்டையுமே. எல்லாரும் அவங்க இருப்பாங்க, இன்னும் நிறையா பாடுவாங்கன்னு நினச்சப்போ வாணி ஜெயராம் அம்மா திடீர்னு நம்மளை விட்டு பிரிஞ்சாங்க. நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு பல பேருக்கு நம்மளோட அருமையை அவங்களோட அருமையே தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப அவங்க அருமை தெரியாமல் அவங்கள வந்து ரொம்ப அண்டர் யூஸ் பண்ணிட்டோமோன்னு நான் வருத்தப்படுற ஒரு மாபெரும் பாடகி வாணி ஜெயராம் அம்மா. வாணி ஜெயராம் அம்மாவின் ஒரு மகத்தான பாடல் அவங்களுக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த இந்த பாடல் அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில். அடுத்தது ஒரு குறும்பு, கவியரசருடைய ஒரு குறும்பு. அவர் ஆண் பெண் ரெண்டையும் சமமாக மதித்தார் அப்படின்னு எத்தனை பேர் நம்புறீங்க? ஒருத்தருமே நம்பலையா? அவ்வளோதானா? சரி, ஆணை விட பெண் உயர்வு அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? அப்படி நினைச்சார் அப்படின்னு? இல்லை, ரெண்டுமே இல்லை. அவர் என்ன செய்வார்னா, காட்சிக்கு தகுந்தாற் போல அந்த காட்சிக்கு யாரை வசதி காட்டணுமோ அவங்கள வசதி காட்டுவார். அவர் அப்பப்போ அப்படி மாறிப்பார். அவர் ஸ்ரீபாட் ரங்கப்பாட் மாதிரி எப்போ என்ன வேஷம் வேணுமோ அப்படி போட்டுப்பார். அப்படி அவர் மெல்லிசை மன்னர்களோடு செய்த ஒரு விளையாட்டு தான் அடுத்து நம்ம கேட்க போகிற ஒரு பாட்டு. ஒரு திருடன் காதலிக்கிறான். அவனுக்கு காதல் இருக்குது, ஆனால் அந்த காதலிக்கு தான் அந்த காதல் மேலே ஒரு கனவு அதெல்லாம் வருது. திருடனுக்கு கனவெல்லாம் வரல. இப்போ அந்த காதலி நினச்சி பார்க்கும்போது திருடன் நினைக்க மாட்டான், வீரன்னு நினைக்கிறா. திருட்டத்தை வந்து ஒரு வீரமாக நினைக்கிறா, அதனால் ஒரு வீரனாக பாடுறா. ஸோ இந்த மாதிரி வந்து காட்சியை மெல்லிசை மன்னர்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, இப்படி ஒரு டூயட் அப்படின்னு. சரி, இதில் என்ன உனக்கு ஸ்பெஷலாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நீளமான பல்லவி, ஒரு நீளமான சரணம் அப்படி வச்சுக்கலாமா அப்படின்னு வச்சுக்கலாமே. எப்படி வைக்கலாம்? பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். பெரிய பல்ல, ஒரே லைன், கமா கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்படியே ஃபுல் லைன், ஒரே லைன் தான் பல்லவி. அதே மாதிரி அனுபல்லவி, கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டாம், கமா போட வேண்டாம், still it will make meaning. அந்த மாதிரி அழகாக அவர் ரெண்டு லைனில் எழுதுறார். சரி, ஓகே. ஆனால் இதில் ஆண் பெண் அழகை எங்கே காமிச்சார்? ஆண் பாடுறார், பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, நெடில் எல்லாமே, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். சரி, ஆண் கம்பீரமா நெடிலா பாடுறான். பெண் என்ன பண்ணுவா? வெட்கத்தில் கூனி குறுகி குறிலாய் பாடுவா. கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். இந்த குரில் நெடில் விளையாட்டை பல்லவியிலையும் அனுப்பல்லவியிலையும் வச்சு விளையாடுறார் கவியரசு. மஞ்சள் வண்ண வெயில் பட்டு கொஞ்சம் வண்ண வஞ்சிச்சிட்டுன்னு சரணமும் அதே மாதிரி தான். ஒரு ஒரு லைன் ஒரு லைன் ஒரு சரணம், அடுத்த லைன் ஒரு சரணம், அந்த மாதிரி சரணத்தை ரெண்டாக பிரித்து ஒரு ஒரு வரியா ஒரு ஒரு வரியா அப்படி பார்த்தா பாட்டு மொத்தத்தில் மொத்தமே எட்டு வரிகள். ஆனால் பாட்டு நாலரை நிமிஷம். அப்படிப்பட்ட பால்வண்ணம் பருவம் கண்டு பாசம் திரைப்படத்தில் பாசம் படத்தை பற்றி எனக்கு ஒன்று தான் தெரியும். அந்த காலத்தில் மக்கள் திலகம் இறந்து போனால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதனால அந்த பாசம் படம் வந்து தோல்வி படம் சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு காட்சி முடிஞ்சோடனே ஸ்க்ரீனை கிழிச்சிட்டாங்க எம்ஜிஆர் செத்த உடனே. அப்புறம் எங்கே படம் ஓட்டுறது? அந்த மாதிரி ஒரு சரித்திரம் அந்த பாசம் படத்துக்கு உண்டு. ஒரு வில்லன் கதாபாத்திரம் அதில் ஆக்சுவலாக மக்கள் திலகம் அந்த வில்லன் கதாபாத்திரத்தின் மேல் காதல் வர வைத்தார் கவியரசர், காதல் வர வைத்தார்கள் மெல்லிசை மன்னர்கள். அந்த குரல் மக்கள் திலகத்துக்கு பிவிஎஸ் சார் பாடுறது ரொம்ப ரேர். ஹிஸ்ட்ரியிலே நாலு பாட்டு தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு பாட்டு தான் இப்போ நம்ம கேட்குற இந்த பால் வண்ணம் பருவம் கண்டு.